டேய் மச்சான், மதியானம் என்னடா குழம்பு எடுத்துன்னு வந்துக்கிற?
ம், கோழி குழம்பு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா கேட்டிருந்தேன் சார்.
நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் கணக்கு பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டே இருக்க?
இல்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
நான் உனக்கு புரிகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்கிறியா?
புரிஞ்சா சரி.
நான் உன்கிட்ட ரெண்டு கோழி தரேன், அடுத்து ரெண்டு கோழி தரேன். இப்போ உன்கிட்ட எத்தனை கோழி இருக்கும்?
அஞ்சு கோழி இருக்கும் சார்.
அஞ்சு கோழியா? டேய் நல்லா கேளு. உன்கிட்ட முதல்ல ரெண்டு கோழி தரேன், அடுத்தது ரெண்டு கோழி தரேன். இப்போ உன்கிட்ட எத்தனை கோழி இருக்கும்?
அஞ்சு கோழி சார்.
என்னது, மறுபடியும் அஞ்சு கோழியா? சரி, உங்ககிட்ட ரெண்டு ஆப்பிள் தரேன், அடுத்த ரெண்டு ஆப்பிள் தரேன். இப்போ உன்கிட்ட எத்தனை இருக்கும்?
நாலு சார்.
கரெக்ட். இப்போ கோழிக்கு வருவோம். உங்ககிட்ட ரெண்டு கோழி தரேன், அடுத்து ரெண்டு கோழி தரேன். இப்போ உன்கிட்ட எத்தனை கோழி இருக்கும்?
அஞ்சு கோழி சார்.
ஆடா லூசு பயலே, எப்படிடா அஞ்சு கோழி வரும்?
என்கிட்ட வீட்டில் ஆல்ரெடி ஒரு கோழி இருக்குது சார்.